இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு கதை உண்டு. அது ஒவ்வொருத்தரோட பார்வைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இது என்னோட கதை. ஆரம்பத்தில் ஒரு சின்ன இடத்துல என்னோட தன்னம்பிக்கையை மட்டுமே வச்சு தள்ளு வண்டியில் ஆரம்பிச்சது தான் இந்த கனவு பயணம். சொந்த ஊரில் சொந்தமாக ஒரு தொழில், தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை தேடி வெளியூர் வெளிநாடுன்னு பயணிக்கிற இந்த காலத்தில் என்னோட ஊரையே எனக்கான அங்கீகாரமாகவும் எனக்கான அடையாளமாகவும் நான் மாற்றிக்கிட்டேன். நாம் ஜெயிக்கிறதுக்கு என்னதான் தன்னம்பிக்கையும் உழைப்பும் அதிகமாக போட்டாலும் நம்மளை தூக்கி விடுறதுக்கு சில நல்ல உள்ளங்களும் இங்கே இருந்தாங்க.
ரவியண்ணா, சிக்கன் வரலையா? போய் பாட்டு வந்துடுறேன். இதை பிடிச்சி கேட்டுங்க. தம்பி என்னாச்சு, ரெடி ஆயிடுச்சா? வெட்டி முடிச்சுதா?
தம்பி சிக்கனை சீக்கிரம் ரெடி பண்ணி அனுப்புங்க, நான் காடை பண்ண வர போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா?
ஏன்னா வாடகை.
வாடகையா?
ம்.
இந்தா. ரைட்டு. வேற?
பெட்ரோல் போட துட்டுங்க.
பெட்ரோல் போடுறதுக்கு?
பெட்ரோல் போட துட்டு வேணும்.
ஏன் கொடுத்த? இந்த வச்சுக்க. லேட் ஆகட்டுமாண்ணா? எல்லாம் பிடிச்ச மொத்தம் பிடிங்க. புடிங்க. ஏய், அங்க ஆள் இருக்கா? கடை இருக்கா?
ஒரு பேரே ஒரு பேரே வரலாறு. ஒரு பேரே வரலாறு, அழிச்சாலும் அழியாது அவன் தானே.
ஆரம்பத்தில் நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே அமையலை. எல்லாருக்கும் வியாபாரத்தில் ஏற்படுற அதே குழப்பம்தான் எனக்கும். உன்னால் இங்கேயே ஜெயிக்க முடியலன்னா வேற எங்கே போய் ஜெயிச்சிட போற? அப்போ எனக்குள்ள ஓடின ஒரே கேள்வி, உனக்கான முகவரியை நீ தான் உருவாக்கணும். அந்த முகவரி தான்.
ஒரு பேரே வரலாறு, அழிச்சாலும் அழியாது அவன் தானே.